நாடு திரும்பிய நியூசி ஷாக் கொடுத்த ஐசிசி இதை கவனித்தீர்களா? ஒரு அதிர்ச்சியான பேரதிர்ச்சியான சாம்பியன் ட்ரோஃபி அப்டேட் வந்திருக்குங்க. வர்ற சண்டே, அதாவது 8 டீம் குவாலிஃபைட் ஆனாங்க. அதில் 6 டீமை அடித்து கலைச்சி போட்டு 2 டீம் ஃபைனலுக்கு வந்தாங்க. New Zealand versus team India. ஓகேவா? வர்ற சண்டே துபாயில் 2:30 மணிக்கு நடக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் வந்துட்டு அந்த 7 டீமும் என்ன கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சமீபத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டேவிட் மில்லர் சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆள் மனசுலேருந்து சொல்கிறோம், அதாவது இந்தியாவுக்கு தான் முழுக்க முழுக்க இந்த தொடர் சாதகமாக இருக்குது. அவங்க ட்ராவலே பண்ணாமல் ஒரே இடத்துல இருக்காங்க. அந்த வென்யூ வந்துட்டு அவங்களுக்கு தெரியும். இப்படி ஓன் கண்டிஷன் அவங்களுக்கு கொடுக்கலாமா? இது மிகப்பெரிய தவறு. அதாவது ஃபைனலாவது உண்மையாக இருங்க. ஐசிசி கண்ட்ரோலே வந்துட்டு இந்தியா தான். ஓகேவா? ஃபைனலாவது உண்மையாக நடந்துக்குங்க. இவங்க சர்வைவரே பண்ணாமல் டீம் இந்தியா ஃபைனல் வந்திருக்காங்க. ஆள் மனசுலேருந்து தான் சொல்கிறோம், நீங்கள் எங்களை ஐபிஎல் எடுக்கலாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் நியதி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. santner லேருந்து கேன் வில்லியம்சன்லேருந்து இந்திய டீமுக்கு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க பாகிஸ்தான் வீரர்கள் உள்பட. அதாவது ஃபைனல் மட்டும் UAE இல்லாட்டினா வந்துட்டு இந்திய வென்யூ இந்த மாதிரி செட் பண்ணுங்க, இல்லாட்டினா நாங்கள் விளையாட மாட்டோம்னு மிகப்பெரிய மீட்டிங் 2 நாள் போய்கிட்டு இருக்குங்க நியூசிலாந்துக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க டீம் இந்தியா. ஃபைனல் சப்புன்னு முடிஞ்சிடும். பரபரப்பாக பேசப்படணும்னா நீங்கள் வேற வென்யூக்கு மாற்றுங்க. நாங்கள் ஃபைனல் இவ்வளோ தூரம் சர்வைவர் பண்ணி வந்திருக்கோம்ல, பாகிஸ்தானில் ராவல்பிண்டி அண்ட் லாகூர் இன்னும் ஏகப்பட்ட வென்யூ இருக்குது. ஓகேவா? அங்கெல்லாம் சண்டை செஞ்சுட்டு துபாய் வந்து இந்தியாவை சண்டை செஞ்சுட்டு மறுபடியும் பாகிஸ்தான் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் துபாய்க்கு வந்தோம்னா ஈஸியாக சொல்லியை முடிச்சிருவாங்க. வேற வென்யூக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. துபாயிலே இன்னும் 2 கண்டிஷன் இருக்குது. ஓகேவா? ஜார்ஜா அந்த மாதிரி இருக்குங்க. வேற வென்யூக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. அப்போதான் வந்துட்டு இந்தியாவை பீட் பண்ண முடியும். ஏன்னா அங்கே 4 ஸ்பின்னரை வச்சு ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த ஆடுகளத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க என்றும் மிகப்பெரிய லெவலில் மீட்டிங் போயிருக்கு. ஆனால் ஐசிசி வந்துட்டு செவி சாய்க்கல. நீங்கள் நினச்ச மாதிரிலாம் நினச்சவுடனே என்னை வென்யூவெல்லாம் மாற்ற முடியாது, வந்து விளையாண்டா விளையாடுங்க, இல்லாட்டினா ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் முடிவை எடுத்துக்கங்கன்னு சொல்ல அப்போ நாங்கள் நாடு திரும்புகிறோம். அதாவது தெரிஞ்சு நாங்கள் தோக்குறதை விட தெரியாமல் தோக்குறது பெட்ரு என்றும் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா நாடு திரும்ப உள்ளதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓகே ப்ரோ, அப்படி நாடு திரும்பிட்டாங்கன்னா இந்த மேட்ச் நடக்கலைன்னா வெற்றி யாருக்குன்னு கேட்டிங்கன்னா டீம் இந்தியாவுக்கு தான். ஏன்னா பாயிண்ட் டேபிளில் டீம் இந்தியா தான் ஏ குரூப்பில் முதல் ஸ்லாட்டில் குவாலிஃபைட் ஆனாங்க. பட் அந்த வியூவில் பார்க்கும்போது, அந்த தியரி படி பார்க்கும்போது இந்தியா தான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியை ஆடாமல் ஜெயிக்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மேட்ச் ஒருவேளை வேற வென்யூலையோ இல்லை துபாயில் நடக்கிற மாதிரி இருந்து இவங்க அதை அக்செப்ட் பண்ணாங்கன்னா, நியூசிலாந்து சரி பரவாயில்ல நாங்கள் வந்து ஃபைனல் விளையாடுறோம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணாங்கன்னா இந்த ஃபைனல் நடக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த சூழலில் நியூசிலாந்து கண்ட்ரியே அதாவது ஒருவருக்காக மிகப்பெரிய லெவலில் என்ன சொல்றது, இந்த செய்வனைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அவங்க கடவுளை நினைச்சு ஒரு மிகப்பெரிய செய்வனை பண்ணியிருக்காங்க. அது நியூசிலாந்து வீரர்கள் அனைவருமே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு யாருமே பெரிய மேட்ரு கிடையாது, விராட் கோலியை வீழ்த்திட்டோம்னா, அதாவது ஒரு 20 ரன்குள்ள வீழ்த்திட்டோம்னா வெற்றி எங்க பக்கம் வந்துடும். அவர் தான் ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பு, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேஞ்சர் சோன். அவர் விக்கெட் எடுக்கிறதுக்காக நியூசிலாந்து ஃபேன்ஸ் அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்க கடவுளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கோலி ஃபோட்டோ வச்சு வேண்டியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அவர் அவுட் ஆகணும் அவங்க முறைப்படி, ஓகேவா? இது சற்றுமுன் சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு விராட் கோலியை கண்டு பயந்திருக்காங்கன்னா இந்திய டீம் சோல்டர் தாங்கினதே இவர் தாங்க. ஏன்னா கோல்டன் பேட் அடிக்க போறார் அவர் தான் இந்த சாம்பியன் ட்ராஃபியில் அதிக ரன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் அதாவது ஆணி வேற அசைச்சாச்சுன்னா டெஃபினட்டாக வந்துட்டு மாட்டு வண்டி கலண்டு விழுந்துரும் இல்லையா? இதற்காக தான் நியூசிலாந்து ஃபேன்ஸ் உள்பட வீரர்கள் அனைவருமே கோலிக்கு செய்வன வைக்கிற மாதிரியே அவங்க கடவுளை வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.